الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், ஐந்து நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு ஆறாவது நோன்புக்கு தயாரான நிலையில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமது நோன்பையும் நமது தொழுகையையும் தராவி தொழுகையையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. மீதம் இருக்கிற நோன்புகளை முறையாக நோற்று பரிபூரணமாக இபாதத்து செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. அருமையான முஃமின்களே, இன்று ஓதி முடிக்கப்பட்ட ஒரு சூறாவினுடைய பேர் என்னவென்று சொன்னால் சூரத்துல் அன்ஆம் என்று ஒரு சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கிற சமயத்தில் இறங்கியதினால் இந்த சூறாவுக்கு மக்கி சூரா என்று பெயர். அல் குர்ஆனுடைய வரிசையிலே ஆறாவது சூறாவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 165 ஆயத்துகளை கொண்டது இந்த சூரா. அன்ஆம், அன்ஆம் என்றால் எதற்கு அரபியிலே சொல்வார்கள் என்றால் கால்நடைகளுக்கு அன்ஆம் என்று சொல்வார்கள். ஆடு, மாடு, ஒட்டகம் இது போன்ற கால்நடைகளுக்கு அரபிகள் அன்ஆம் என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா இந்த சூறாவில் கால்நடைகளை பற்றி பேசுகிறான். அரபு காலத்துல, அந்த அரபு உலகத்துல அந்த மக்கள் கால்நடைகளை தவறாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் தவறாக எண்ணினார்கள் என்று சொன்னால், சில ஆடுகளை, சில மாடுகளை, சில ஒட்டகங்களை இது எங்களுடைய தெய்வங்களுக்கு உள்ளது, இது உங்களுடைய அல்லாஹ்வுக்கு உள்ளது என்று இரண்டாக பிரித்தார்கள். அப்படி தவறான கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நிகழ்வை அல்லாஹ் இந்த சூறாவில் 136 என்ற ஆயத்திலிருந்து 144 ஆயத்து வரை ஒரு 10-12 ஆயத்தில் அல்லாஹு தாலா அந்த தவறான கொள்கைகள் குறித்து பேசுகிறான். எப்படி அவர்கள் விவசாயமும் செய்தார்கள், ஆடு மாடுகளையும் வளர்த்து வந்தார்கள். அந்த அரபு மக்கள் மக்காவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமானது விவசாயம் செய்கிறது. அது மாதிரி ஒட்டகத்தையும் மாட்டையும் வளர்த்து வரக்கூடிய அந்த தொழில் தான் அவர்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹுவின் எதிரி யார் என்றால் இணை வைப்பவர்கள். இணை வைப்பவங்கன்னா என்னன்னா, அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது. ஆனா அப்படி அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அந்த கால்நடைகளை இது எங்களுடைய இறைவனுக்கு உள்ளது, இது உங்களுடைய அல்லாஹ்வுக்கு உள்ளது என்று அவர்கள் பிரித்தார்கள். சிலைகளுக்கு அந்த கால்நடைகளை போய் பலியிட சொன்னாங்க. அதாவது மாட்டை, அந்த ஒட்டகத்தை அந்த சிலை முன்னால வச்சு அந்த சிலைகளுக்கு படையல் பண்றது, அந்த சிலைகளுக்காக வேண்டி அறுக்கிறது, இந்த மாதிரி செஞ்சாங்க. இது ஆடு மாடு ஒட்டகத்துல மட்டுமல்ல, விவசாயத்திலையும் அவங்கள்ட்ட விளையக்கூடிய அந்த கோதுமை, அந்த பேரிச்சம்பழம், இது மாதிரியான தானியங்களையும் சிலதை என்ன செஞ்சிருவாங்க, இது எங்க சிலைகளுக்கு உள்ளது, இது உங்க அல்லாஹ்வுக்கு உள்ளது என்று அவற்றில் ஒரு பங்கு அல்லாஹ்வுக்கு என்றும் இன்னொரு பங்கு சிலைகளுக்கு உள்ளது என்றும் அவர்கள் ஒதுக்கி வந்தார்கள். அவங்க அரபு மக்கள் வணங்கின சிலைகள்ல ரொம்ப ஃபேமஸானது என்னவென்று அந்த குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், பஹீரா என்று ஒரு சிலை இருந்துச்சு, சாயிமா என்று ஒரு சிலை இருந்துச்சு, வசீலா என்று ஒரு சிலை இருந்துச்சு, ஹாம். இந்த நான்கு சிலைகளும் ரொம்ப பிரசித்தியான சிலைகள். இந்த சிலைகளுக்கென்று அவங்கள்ட்ட வரக்கூடிய அந்த விவசாயத்துல இந்த தானியங்கள் எல்லாம் இந்த சிலைகளுக்கு உள்ளது, இந்த ஒட்டகம் இந்த மாடெல்லாம் இந்த சிலைகளுக்கு உள்ளதுன்னு ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி சில விதமான இது இது அல்லாஹ்வுக்கு உள்ளதுன்னு ஒதுக்கிடுவாங்க. இதுல என்னன்னா, அல்லாஹ்வுக்குள்ள பங்குல இருந்து ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா என்ன செய்வாங்க, இந்த எதுவுமே எடுத்து போட மாட்டாங்க. ஆனா இந்த சிலைகளுக்குள்ள பங்குல ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா அல்லாஹ்வுடைய பங்குல இருந்து எடுத்து போட்டுருவாங்க. இப்படியாக ஒரு தவறான கொள்கையில அவங்க இருந்தாங்க என்பதை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் பேசுவதினால் இந்த சூறாவுக்கு அன்ஆம் என்று பெயர் வந்துச்சு. அவங்களுடைய கொள்கை எப்படி இருந்துச்சுன்னா, இவை எங்கள் தெய்வங்களுக்கு தடுக்கப்பட்டவை, இந்த ஒட்டகத்தை நாங்க சாப்பிட மாட்டோம், இந்த விவசாயத்துல விளைஞ்ச இந்த காய்கறிகளை இந்த தானியங்களை நாங்க சாப்பிட மாட்டோம், இது எங்களுடைய தெய்வத்துக்கு தடுக்கப்பட்டதுன்னு சில பொருள்களை முன்னாலே அவங்க ஹராமாக்கிக்கிட்டாங்க. பனு இஸ்ரவேலர்கள்னு ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாங்க, நம்ம நேற்றே சொன்னோம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தங்களுக்கு தாங்களே அல்லாஹ் ஹலாலாக்குனதை சிலதை ஹராமாக ஆக்கிக்கிட்டாங்க. அப்படி அல்லாஹ் ஹலாலாக்குனதை ஹராமாக ஆக்கக்கூடிய அந்த இது யாருக்குமே இல்லை, யாருக்குமே அனுமதி கிடையாது. உதாரணத்துக்கு அல்லாஹ் ஆடு மாடு ஒட்டகத்தை சாப்பிட்றது ஹலாலுன்னு சொல்றான். ஒருத்தர் எனக்கு மாட்டுக்கறி பிடிக்காதுங்க, பீஃப் பிடிக்காது, அதனால நான் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்றது வேற. இல்ல பீஃப் எனக்கு ஹராம், நான் சாப்பிடவே மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது அதனால சாப்பிட மாட்டேன்னு சொல்றது வேற. அது ஹராம், எனக்கு நானே அதை ஹராம் ஆக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது வேற. அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் ஹலாலாக ஆக்குறதை நம்ம ஹராமாக ஆக்கக்கூடாது. நமக்கு பிடிக்கல, பழக்கம் இல்லை, சாப்பிடல அப்படின்னு சொன்னா ஓகே. ஆனா இந்த மக்காவாசிகள் என்ன செஞ்சாங்க, சில ஆடு மாடு ஒட்டகத்துல இதை நாங்க சாப்பிட மாட்டோம், இந்த வயசுல உள்ளதை சாப்பிட மாட்டோம், செனையா உள்ளது, அதாவது அந்த ஆடு மாடு ஒட்டகம் வந்து வயிற்றுல குட்டியை வச்சிருக்கிறத சாப்பிட மாட்டோம், அதுல எங்களுடைய ஆண்கள் மட்டும் இந்த மாதிரி ஒட்டகத்தை சாப்பிடுவாங்க, எங்கள் பெண்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது, இப்படின்னு எல்லாம் சில கொள்கைகள் வச்சிருந்தாங்க. இப்படி அந்த ஆடு மாடு ஒட்டகத்துல இவ்வளவு பெரிய ஒரு ஷிர்கான வேலைகளை அந்த மக்கள் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் ஒரு 8-10 ஆயத்துல சொல்வதனால் இதற்கு பெயர் சூரத்துல் அன்ஆம், கால்நடைகள் என்று பெயர் வந்துச்சு. இதுல நம்ம இன்னைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கிட்ட ஒரு ஆயத்து என்னன்னு சொன்னா, இந்த சூறாவுடைய முடிவுல அல்லாஹ் சொல்லுவான், மன்ஜா பில் ஹசனா, யார் ஒரு நல்லதை செய்கிறாரோ, யார் ஒருவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறாரோ, ஒரு நன்மையை செய்கிறாரோ, ஃபலஹு அஷ்ர அம்சாலிஹா, அவருக்கு 10 நன்மை அல்லாஹ் தருவான். செய்யற நன்மை எத்தனைங்க? 1. கிடைக்கிற கூலி எத்தனைங்க? 10. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஆ, யாராவது ஒரு தீமையை செய்து விட்டால் அவருக்கு ஃபலஹு யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, அவருக்கு ஒரு தீமையை தான் அல்லாஹ் எழுதுவான். ஒரே ஒரு தீமைக்கு ஒரு தீமையை தான் எழுதுவான். ஆனா ஒரு நன்மைக்கு 10 நன்மை அல்லாஹ் எழுதுவான். வஹும் லா யுதுலமூன், அவர்கள் கொஞ்சம் கூட அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அதாவது அல்லாஹ் அவங்களுக்கு எந்த அநியாயம் செய்ய மாட்டான். நன்மை செஞ்சா 1க்கு 10 தருவான், தீமை செஞ்சா 1க்கு 1 தான் எழுதுவான் என்று அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்கிறான். அருமையான முஃமின்களே, பூமி நிரம்ப ஒருத்தர் பாவம் செஞ்சுட்டார். ஆனா அவர் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சு உண்மையிலேயே அல்லாட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் அவரை மன்னிப்பான். ஏன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அப்ப தவறு செய்வது என்பது இயற்கை. ஆனால் தவறு செய்வதிலே சிறந்தவர் யார் என்றால் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எந்த அளவுக்கு ஒருத்தர் தவறு செஞ்சுட்டு அல்லாஹ்வின் பக்கம் வர்றாருன்னு சொன்னா, ஒரு அடியான் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கன்னு ஒரு அடி எடுத்து வச்சா அல்லாஹ் அவன் பக்கம் ஒரு முழம் எடுத்து வைக்கிறான். ஒருத்தர் ஒரு முழம் அல்லாஹ்வின் பக்கம் எடுத்து வச்சா அவனின் பக்கம் 2 முழம் அல்லாஹ் எடுத்து வைக்கிறான். ஒருத்தர் நடந்து அல்லாஹ்வின் பக்கம் மன்னிப்பு கேட்கன்னு வந்தா அல்லாஹ் அவரை மன்னிக்கிறதுக்கு ஓடி வருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மன்னிப்பு கேட்பது என்பதும் நன்மை செய்வது என்பதும் தீமையிலிருந்து தவிர்த்து அதுக்கு மன்னிப்பு வருத்தம் தெரிவிப்பது என்பதும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒருத்தர் நல்லது செய்ய நினைக்கிறார், செய்யல, நல்லது செய்ய மனசுல நினைக்கிறோம், நாளைக்கு சுபுகு தொழுதுறணும் அப்படின்னு நைட்டு தூங்குறப்ப நினைக்கிறோம். நினைச்சாலே அல்லாஹ் ஒரு நன்மை எழுதிடுவான். சரி, அதை செய்யணும்னு நினைச்சிட்டாரு, அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணி எந்திரிக்கிறாரு.
அதை செய்யணும் ஒழு செய்யறாரு, பள்ளிவாசலுக்கு நடந்து வர்றாரு, வந்து தொழுகிறார். இப்படி செஞ்சா அல்லாஹ் அதுல 10ல இருந்து 700 மடங்கு வரைக்கும் நன்மை தருவான். அவங்கவுங்களுடைய தாக்கத்துக்கு பொறுத்து, அவங்களுடைய ஆர்வத்துக்கு பொறுத்து ஒரு அமலுக்கு 10ல இருந்து 700 மடங்கு. அப்ப நம்ம என்ன நிய்யத்து, நம்ம ஈமானு, நம்முடைய ஸ்ட்ராங்கு, அதுக்கு பொறுத்து அல்லாட்ட கூலி கிடைக்கும். ஒருத்தர் கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறாரு, அதுக்கு தக்கன மாதிரி கூலி தருவான். ஒருத்தர் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு, அதுக்கு தக்கன மாதிரி கூலி தருவான். ஒருத்தர் ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கிறார், அல்லாஹ் 700 மடங்கு வரை கூலி. அப்ப அந்த 10ல இருந்து 700 மடங்கு வரை ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய தகுதிக்கு, ஆர்வத்துக்கு, ஈமானுக்கு ஏற்ப அல்லாஹ் கூலி தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பாருங்க, ஒரு நல்லது செய்ய நினைக்கிறாரு, நினைச்சதுக்கு கூலி. செஞ்சிட்டாருன்னா அந்த செஞ்சதுக்கு 10ல இருந்து 700 மடங்கு வரை அல்லாஹ் நன்மையை தர்றான். சரி, ஒருத்தர் தீமை செய்ய நினைக்கிறாரு, அதை செய்யாம விட்டுட்டாரு, இதுக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுவான். என்னங்க தீமை செய்ய நினைச்சிட்டு அதுக்கு போய் அல்லாஹ் நன்மை எழுதுறானே அப்படின்னு நமக்கு யோசனை வரலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தீமை செய்யணும்னு நினைச்சாரு, ஆனா செய்யலை இல்ல, அதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு நன்மை எழுதுவான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு நமக்கு நன்மையை தருவதற்கும் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கும் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வாய்ப்பு தருகிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஒருத்தர் பாவம் செய்யணும்னு நினைக்கிறாருங்க, பாவம் செய்யணும்னு நினைக்கிறார், ஆனா செய்யாம விட்டுட்டார். 3 விதத்துல ஒருத்தர் பாவம் செய்யாம விடுவார். ஒண்ணு, அல்லாஹ்வுக்கு பயந்து விடுறார், அல்லாஹ்வுக்கு பயந்து விடுறார். சில நேரத்துல தவறு செய்யணும் போயிருவோம், ஆனா ஏதாவது யாரையாவது பார்த்து ஐயோ நம்ம பார்த்துட்டா அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து நம்ம வந்து என்ன செய்வோம், அந்த பாவத்தை விட்டுருவோம். இப்படி அல்லாஹ்வுக்கு பயந்து ஒரு பாவத்தை விட்டுட்டாருன்னா அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மை எழுதுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது ஒரு விதம் இருக்குது, கவனம் இல்லாம மறதியால பாவம் செய்யாம விட்டுறது. செய்ய நினைச்சிருப்போம், ஆனா மறந்து போயிருவோம், அல்லது கவனம் இல்லாம போயிரும். இப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் வந்து பாவத்தை எழுத மாட்டான், நன்மை எழுத மாட்டான். ரெண்டுமே நியூட்ரலா அப்படியே இருக்கும். மூணாவது ஒரு கேட்டகரி இருக்கிறது, அது என்னன்னு சொன்னா, பாவம் செய்யறதுக்கு எல்லா விதமான முயற்சி எடுப்பான். பாவம் செய்யணும்னு அதுக்கு வேண்டிய எல்லா வழியிலும் முயற்சி எடுத்து கடைசியில முடியாம போயிடும், அந்த விஷயத்தை செய்ய முடியாம போயிடும். அதன் காரணமாக அல்லது சோம்பேறித்தனத்தினால விட்டுருவான். இப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ்விடத்துல இவர் பாவம் செய்தவர் போன்றுதான், ஆனால் இவருக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தீமையை எழுத மாட்டான். முயற்சி பண்ணார் பாவம் செய்ய, ஆனா பாவம் செய்யற மாதிரி இருந்தா, ஆனா இவருக்கு எந்த விதமான தீங்கையும் அல்லாஹ் தரமாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பாவத்திலும் கூட ரப்பு நம்மளை மன்னிக்கத்தான் தயாரா இருக்கிறானே தவிர தண்டிக்க ஒருபோதும் அவன் தயாராக இல்லை என்பதை இந்த ஹதீஸினுடைய விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லி காமிக்கிறது. ரெண்டு பேரும் முஸ்லீமா இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டு ரெண்டு பேருமே மௌத்தா போயிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் நரகவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் நரகவாசி? ரெண்டு பேருமே முஸ்லீம் தான், ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனா அவங்களுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த நிய்யத்து, ஒருத்தர் சண்டை போட நினைக்கிறவரு, நான் எனக்கு எதிரில் உள்ளவரை கொல்லணும்னு நினைக்கிறார். எதிரில் உள்ளவர் என்ன நினைக்கிறாரு? இவர் முஸ்லீம் தான், அவர் முஸ்லீம் தான். எதிரில் உள்ளவர் என்ன நினைக்கிறாரு? நான் இவரை கொல்லணும். ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தவங்களும் கொல்லணும் கொல்லணும்ன்ற எண்ணத்துல சண்டை போட்டு ரெண்டு பேருமே மௌத்தா போறாங்க. ரெண்டு பேருமே நரகவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படின்னா, ரெண்டு பேருடைய எண்ணமும் என்னன்னா, ஒரு முஸ்லீமை கொல்லணும், தன்னுடைய சகோதரனை கொல்லணும். அந்த தீய எண்ணம், அந்த பாவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அது உறுதியாகி கொலை பண்ணதுனால ரெண்டு பேரும் நரகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால சண்டை போடுறோம், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிறோம், பகமை ஆகுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு முசாபா செஞ்சு முஆனகா செஞ்சுட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான். இந்த கொலை வரைக்கும் போறதுதான் நரகத்துல கொண்டு போய் விட்டுவிடும். அதுலேயும் கூட நாம மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அருமையான முஃமின்களே, அல்லாஹ் தஆலா இந்த சூறாவில் சொன்னது மாதிரி நீங்க ஒரு நன்மை செய்தால் அதற்கு 10 கூலியை அல்லாஹ் வழங்குவான். 10 அல்ல, 700 மடங்கு வரை ரப்பு நமக்கு கூலி வழங்க தயாராக இருக்கிறான். அதுவும் ரமலான்ல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைக்கும் பன்மடங்கு கூலிகள் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறது, தீமையிலிருந்து விலகி இருக்கிறது, அதற்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கிறது என்பதை நாம் இந்த ஆயத்தின் மூலமாக விளங்கிக் கொள்கிறோம். இறுதியாக ஒரு நிகழ்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல 4 விதமான மனித இனம் இருக்கிறது, 4 கேட்டகரியில மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம்னு நம்ம இந்த ஹதீஸை வச்சு முடிவு பண்ணிக்கிறோம். முதலாவது கேட்டகரி, முதலாவது வகை யாருன்னு சொன்னா, இம்மைக்காகவும் மறுமைக்காகவும், இம்மை மறுமையில வசதி வாய்ப்பு வழங்கப்பட்டவர்கள். இந்த உலகத்திலையும் வசதியா இருப்பாங்க, அந்த வசதியை வாழ வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான வழியில செலவு பண்ணி மறுமையிலையும் வசதியாக ஆகுவாங்க. இவங்க ஒரு கேட்டகரி. ரப்பு நமக்கு என்ன நிஅமத்து தந்திருக்கிறானோ, கல்வி தந்திருக்கிறானோ, அந்த கல்வி மூலமா மக்களுக்கு சேவை பண்ணணும். பணத்தை பொருளாதாரத்தை தந்திருக்கிறானோ, அந்த பொருளாதாரத்து மூலமாக செலவு பண்ணணும். உடல் உழைப்பை கம்பீரத்தை தந்திருக்கிறானோ, அந்த உடல் உழைப்பை மக்களுக்காக செலவு பண்ணணும். ஆக இந்த உலகத்துல ரப்பு என்ன தந்திருக்கிறானோ அதை இங்க எப்படி அவர் செலவு பண்றாரோ அதை பொறுத்து அல்லாஹ் மறுமையிலையும் அதே வசதியை தருவான். இவர் இந்த உலகத்திலையும் பாக்கியம் பெற்றவர், மறுமையிலையும் பாக்கியம் பெற்றவர். இப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக. ரெண்டாவது வகை இருக்குது, இந்த உலகத்துல வசதியா இருப்பாரு, மறுமையில ஏழை ஆயிடுவார். இந்த உலகத்துல வசதியா இருப்பாரு, என்ன வசதி எல்லாம் இருக்கும், பட் அதை வச்சு என்ன செய்ய மாட்டாரு, நல்லதே செய்ய மாட்டாரு. அதனால மறுமையில அல்லாஹ் அவரை ஏழையா ஆக்கிடுவான்.
மூணாவது ஒரு கேட்டகரி இருக்கிறது. இம்மையில இந்த உலகத்திலேயும் அவர் ஏழை, மறுமையில வசதியா இருப்பார். இந்த உலகத்துல ஏழையா இருக்கிறாரு, மறுமையில வசதியா இருக்கிறார். இங்க ஏழையா இருந்து மறுமையில எப்படி வசதியா இருக்க முடியும்? இங்க ஏழையாக இருந்து நாளை மறுமையில வசதி பெறுவதற்குரிய அமல்களை எல்லாம் செய்யறார். அப்படி செஞ்சாருன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லைதான், பொருளை வச்சுதான் அமல்னு இல்லை, வசதி இல்லாம தொழுது நோன்பு வச்சு மற்ற அமல்களை செஞ்சாலும் அல்லாஹ் அதை கொண்டு வசதியை தந்து மறுமையில உயர்ந்த அந்தஸ்தை தருவான். ஆக இங்க ஒண்ணு இல்லாட்டாலும் மறுமையில வசதி வழங்கப்படுவார். இவர் மூணாவது கேட்டகரி. நாலாவது ஒரு வகை இருக்கிறார். இந்த மாதிரி நம்ம இருக்கவே கூடாது, யாருமே ஆகக்கூடாது. இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் ரெண்டுலையுமே நற்பேறு இல்லாதவர், வசதி இல்லாதவர், நற்பாக்கியம் இல்லாதவர், நல்லதே பெறாதவர். அவர் இந்த உலகத்திலே அப்படித்தான் இருப்பாரு, மறுமையில அப்படித்தான் இருப்பார். ஆக இப்படி நான்கு கேட்டகரியில மனிதர்களை அல்லாஹ் பிரிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இதுல முதலாவது வகை இருக்கிறது, இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் நாம் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இது போன்ற ரமலான் மாதங்களை நாம் பாக்கியமாக நினைத்து நல்ல அமல்கள் செய்து அந்த பாக்கியத்தை பெற வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் பாக்கியம் பெற்றவர்களாக, நாளை மறுமையிலும் பாக்கியம் பெற்ற நல்லடியார்களாக ஆகிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ربنا تقبل منا صلاتنا وصيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وقيامنا وتلاوة القرآن إنك أنت السميع العليم. وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.